இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழுடைய நிகழ்ச்சியூடாக தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். வழமை போலவே கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இயற்கை பேரிடர் Ilankai க்கு வந்து குவிகிறது உதவிகள், அள்ளி கொடுக்க உலக நாடுகள் தயார். முழு நாட்டையும் ஸ்தம்பிக்க வைத்த டித்வா புயலின் கோர தாண்டவத்தால் சுனாமியை விடவும் மும்மடங்கு அதிக பாதிப்பை எதிர்கொண்டுள்ள Ilankai யை மீளுருவாக்கும் பணியில் India உட்பட உலக நாடுகள் பலவும் ஒன்றிணைந்து நேசக்கரம் நீட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் கொரோனாவின் போதும் பொருளாதார நெருக்கடியின் போதும் Ilankai இன்னலுற்ற வழிகளில் தானாக முன்வந்து உதவிய India டித்வா புயலின் கோர தாண்டவத்தால் கையறு நிலையில் இருந்த Ilankai க்கு முதற்கரம் கொடுத்தது. முதற்கட்டமாக தனது விக்ராந்த் உள்ளிட்ட கப்பல்களையும் வானூர்திகளையும் மீட்பு பணிகளையும் நிவாரணப் பணிகளையும் மேற்கொள்ள உறுதுணையாக செயற்பட்டது. அத்துடன் நவீன உபகரணங்கள் கொண்ட மீட்பு குழு, சேதமடைந்த பாலங்கள் மற்றும் பாதைகளை சீரமைக்க இராணுவ பொறியியலாளர் குழு என Ilankai யின் மீளுருவாக்கத்தில் India பேருதவியாற்றியது. அதே போல தமது நாட்டில் உட்பூசல்கள், அரசியல் பிரச்சனைகள் இருந்த போதிலும் Ilankai க்காக பங்களாதேஷ் மற்றும் மியன்மார் உள்ளிட்ட நாடுகளும் தம்மாலான உதவிகளை நல்கியிருக்கின்றன. துபாய் நாட்டின் சர்வதேச தரத்திலான மீட்பு குழுவும் Ilankai யின் சவால் நிறைந்த பகுதிகளுக்கு அசாதாரணமாக உள்ளுழைந்து மீட்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியது. அமெரிக்காவும் தனது மிகப்பெரிய இரண்டு விமானங்களில் நிவாரணப் பொருட்களை Ilankai க்கு உவந்தளித்திருக்கிறது. பாகிஸ்தான் தனது பரம எதிரியாக இருந்த போதும் Ilankai க்காக தனது வான்பரப்பை பயன்படுத்த பல ஆண்டுகள் கழித்து India அனுமதி வழங்கிய நெகிழ்ச்சி சம்பவமும் இங்கு நடந்தேறியமை சுட்டிக்காட்டத்தக்கது. அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்களை பலி கொண்ட லட்சக்கணக்கான மக்களின் உடைமைகளை இழக்கச் செய்து ஓரிரு நாட்களில் மொத்த Ilankai யையும் புரட்டி போட்ட டித்வா புயலில் Ilankai யை விட்டு நீங்கினாலும் அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளில் இருந்து Ilankai மீண்டல இன்னும் பல நாடுகள் பல்வேறு உதவிகளை Ilankai க்கு அள்ளி கொடுத்த வண்ணம் இருக்கின்றன என்று அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் பண்ணைக்கடலில் நீந்திய இளைஞர்கள் இருவர் உயிரிழப்பு, மேலும் இருவர் வைத்தியசாலையில். யாழ்ப்பாணம் பண்ணை கடற்பகுதியில் நீச்சலில் ஈடுபட்ட இளைஞர்கள் இருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் இருவர் ஆபத்தான நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தில் யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார் ஜெனீசன் மற்றும் உதயராஜா கஜந்தன் ஆகிய இரு இளைஞர்களே உயிரிழந்தவர்கள் ஆவர். மேலும் சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, யாழ் நகர் பகுதியை அண்மித்து வசிக்கும் நான்கு இளைஞர்கள் சிறிய படகொன்றில் பண்ணை கடற்பகுதிக்கு சென்றும் படகிலிருந்து குதித்து கடலில் நீச்சல் அடித்த போதும் அவர்கள் சுழிக்குள் அகப்பட்டு கடல் நீரில் தத்தளித்த வேளை பண்ணை பகுதியில் நின்றவர்கள் அதனை அவதானித்து யாழ்ப்பாண போலீசாருக்கு தகவல் வழங்கியதுடன் மீட்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டனர். நான்கு இளைஞர்களையும் மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஏனைய இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகிறார்கள் என்று அந்த செய்தி. அதே போல ஒட்டுசுட்டானில் பதினான்கு வயது சிறுவனை காணவில்லை. ஒட்டுசுட்டான் இடதுகரை முத்தையன்கட்டு பிரதேசத்தை சேர்ந்த அசோக்குமார் அரவிந்தன் என்ற பதினாலு வயதுடைய சிறுவன் ஐந்தாம் திகதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் வீட்டிலிருந்து வலதுகரையிலும் உள்ள கடையொன்றிற்கு சென்று பொருட்கள் வாங்கி சென்றிருந்த நிலையில் அவர் இதுவரை வீடு திரும்பவில்லை. குறித்த சிறுவன் கடையில் பொருட்கள் வாங்கி செல்வது அங்குள்ள சிசிடிவியில் பதிவாகி இருக்கிறது என்று செய்தி. கட்டமிடப்பட்ட செய்திகளாக முன்னாள் அமைச்சர் ராசதுரை காலமானார் என்ற செய்தியும், அதே போல பருத்தித்துறை கடலில் கரையொதுங்கிய வெள்ளை நுரைகள், யாழ் போதனாவில் எலிக்காய்ச்சலால் ஒருவர் உயிரிழப்பு என்ற செய்தியும், அறுநூற்றி இருபத்தி ஏழு பேரை பலி கொண்ட டித்வா பேரனர்த்தம், நூற்றி தொண்ணூறு பேரை தேடும் பணிகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும், ஐஸ் போதையுடன் இளைஞர்கள் இருவர் கைதடி பகுதியில் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல யாழில் அதிரடியாக சுற்றி வளைக்கப்பட்ட வீடு, போலீசார் தீவிர விசாரணை. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக சொத்துக்கள் சேகரித்த நபர்களுக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் துரித விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ் பண்ணை பகுதியில் உள்ள வீடொன்று அதிரடியாக சுற்றி வளைக்கப்பட்டு சோதனைக்குட்படுத்தப்பட்டது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற போலீசார் மேற்கொண்ட தேடுதல் அனுமதிக்கமைய விசேட அதிரடி படையினரும் யாழ்ப்பாண போலீசாரும் இணைந்து குறித்த சோதனை நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இவை வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மக்கள் கூடும் இடங்களில் கண் தொற்று ஏற்படும் அபாயம், அவதானமாக இருங்கள், சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரிக்கை. சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தை தொடர்ந்து மக்கள் கூடும் இடங்களில் கண் தொற்றுகள் எளிதில் பரவக்கூடும் என்பதால் மக்களை விழிப்புடன் இருக்குமாறு சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரித்திருக்கிறது என்ற அந்த செய்தி. சந்தோஷ்யா விஜித கேரத் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள்ளே அரசு அறிவிப்புகள் அனைத்தும் மும்மொழிகளிலும் இருப்பது அவசியம், அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு. அரசு திணைக்களங்கள் மற்றும் அலுவலகங்களினால் வெளியிடப்படும் சுற்றறிக்கைகள், கடிதங்கள் மற்றும் அறிவித்தல்கள் மும்மொழிகளிலும் வெளியிடப்பட வேண்டும் என உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும், வெள்ள பேரிடலால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் கோவாவில் இரவு விடுதியில் பயங்கர தீ விபத்து, இருபத்தி ஐந்து பேர் பலி, ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் என்ற செய்தி. டொல்பின்களுக்கு சரணாலயம் அமைக்கும் இத்தாலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், இதையாவது ஜெயித்தோமே நோபல் பரிசு ஏங்கிய ட்ரம்பிற்கு அமைதிக்கான பரிசு என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள்ளே வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக வடக்கில் ஏற்பட்ட விவசாய அழிவு தொடர்பில் ஆராயுங்கள் என்ற தலைப்பிலே வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம். அதேபோல் உள்நாட்டு செய்திகளுக்குள் உரியவர்களுக்கு இழப்பீடு வழங்க துல்லியமான தரவுகள் அவசியம், ஜனாதிபதி அனுர அறிவுறுத்தல்.
பொருளாதார முடிவுகளை எடுப்பதில் துல்லியமான தரவுகள் மிகவும் முக்கியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே துல்லியமான தரவுகளை வழங்குவது அதிகாரிகளின் பொறுப்பாகும் என்றும் ஜனாதிபதி கூறியிருக்கிறார். மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை குறிப்பிட்டார். அனர்த்தத்தால் சேதமடைந்த பயிர் நிலங்களுக்கு இழப்பீடு வழங்கும் பணியை டிசம்பர் முப்பதாம் தேதிக்கு முன்னர் முடிக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியிருக்கிறார் என்ற செய்தி. இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தடுப்பதற்கு விசேட ஆபரேஷன் கடத்தொழில் அமைச்சர் தெரிவித்தார் என்ற செய்தியும், டெங்கு பரவ ஏதுவான சூழல் உரிமையாளர்களுக்கு ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரம் தண்டம் விதிப்பு வடமராட்சி பிரதேசத்தில் சம்பவம் என்ற செய்தி. டித்வாவின் எதிரொலி நாகை கப்பல் சேவையும் மீண்டும் பிற்போடப்பட்டது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையிலான பயணிகள் கப்பல் கப்பல் சேவை மீண்டும் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையே இயக்கப்படும் பயணிகள் கப்பல் சேவையானது வடகிழக்கு பருவமழை காரணமாக கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. மீண்டும் டிசம்பர் முதல் வாரத்தில் கப்பல் சேவை தொடங்குவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் தற்போது காலநிலை மாறுபாடுகளின் காரணமாக Ilankai யில் ஏற்பட்டுள்ள டித்வா புயல் தாக்கத்தால் காங்கேசன்துறை துறைமுகத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதனால் அதனை சீரமைக்கும் பணி நடந்து கொண்டிருப்பதாலும் கப்பல் சேவை பிற்போடப்பட்டுள்ளதாகவும் புதிய திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என கப்பல் நிறுவனத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிதனுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே ஈழ நாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக Tamil அரசு கூட்டணி இணைந்து செயல்பட பேச்சு, மாகாண தேர்தலை நடாத்த அழுத்தம் கொடுக்கவும் முடிவு, புதிய அரசமைப்பு தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது என்றவாறு இன்றைய ஈழநாடு பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தி அமைந்திருக்கிறது. Ilankai தமிழரசு கட்சியும் ஜனநாயக Tamil தேசிய கூட்டணியும் ஒன்றிணைந்து செயல்படுவது தொடர்பில் நேற்று கடி நேற்று கூடி பேசின. இதன் போது மாகாண சபைகள் தேர்தலை நடாத்துவதற்கு அரசாங்கத்துக்கு கூட்டாக அழுத்தம் கொடுப்பது என்று தீர்மானிக்கப்பட்டதாக அறிய வருகிறது. Ilankai தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் யாழ்ப்பாணத்தில் உள்ள அந்த கட்சியின் தலைமை பணியன்மை நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்த பேச்சு நடைபெற்றது. நேற்றைய சந்திப்பில் இருதரப்பும் மீண்டும் இணைந்து செயல்படுவது குறித்து பேசப்பட்டது. அத்தோடு Tamil மக்களின் பிரச்சனை தீர்வு, புதிய அரசமைப்பு விவகாரம் தொடர்பில் பேசப்பட்டன. அத்தோடு மாகாண சபைகள் தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பது குறை குறித்தும் பேசப்பட்டன. இந்த சந்திப்பில் Tamil மக்களின் பிரச்சனை தீர்வு, புதிய அரசமைப்பு விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்படாத போதிலும் ஏற்கனவே இணைந்து செயல்பட்ட போது எட்டப்பட்ட விடயங்களின் அடிப்படையில் தொடர்ந்தும் பேச்சுக்களை நடாத்துவது என்றும் தீர்மானிக்கப்பட்டதாக பங்கேற்கு கட்சிகளின் ஒன்றின் தலைவர் குறிப்பிட்டார் என்றவாறு அந்த செய்தி தொடர்ச்சியாக நீடித்துக் கொண்டு செல்கிறது. இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், பண்ணை கடலில் மூழ்கி இளைஞர்கள் இருவர் பலி என்றவாறு ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அடுத்து தொடர்ச்சியாக அடுத்து Tamil விவகாரங்களில் அரசாங்கம் ஆக்கப்பூர்வமாக செயல்படவில்லை என்றவாறு ஒரு முற்பக்க செய்தி அமைந்திருக்கிறது. புதிய அரசாங்கம் ஊழல்களை ஒழிக்கவும் போதைப் பொருளை கட்டுப்படுத்தவும் பொருளாதாரத்தை உறுதியாக்கவும் எடுக்கும் முயற்சிகள் பாராட்டுக்குரியன. ஆயினும் தமிழர் நில அபகரிப்பு, அரசியல் கைதிகளின் விடுதலை, இறுதிப் போரில் நடைபெற்ற மனித உரிமைகள் மீறலுக்கான பக்கச்சார்பற்ற சர்வதேச விசாரணை, Tamil மக்களுக்கான அரசியல் தீர்வு போன்றன விடயங்களில் இந்த அரசாங்கம் இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்பது கவலைக்குரிய விடயம். இவ்வாறு மன்னார் மறை மாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாளை முதல் கனமழை கிடைப்பதற்கு வாய்ப்பு என்ற ஒரு வானிலை செய்தியும் உட்பக்கத்தில் இடம் பிடித்திருக்கிறது. நாளை செவ்வாய்க்கிழமை முதல் சனிக்கிழமை வரை நாட்டில் பரவலாக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதனால் தாழ்நில மக்கள் வெள்ளம் தொடர்பிலும் மலையக மக்கள் மண் சரிவு தொடர்பிலும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் தொடர்ச்சியாக அந்த செய்தி நீடித்துக் கொண்டு செல்கிறது. காலநிலை அவதானிப்பாளருமான பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அவதான குறிப்பில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகாக புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது மிக வலுவான ஈரப்பதம் கொண்ட கீழை காற்றுகளோடு இணைந்துள்ளது. ஏற்கனவே Ilangai யில் தென்மேற்கு பகுதியில் வளிமண்டல தளம்பல் நிலையொன்று காணப்படுகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்காக நகர்ந்து Ilangai க்கு தெற்காக தெற்கு வங்காள விரிகுடா பகுதியை அண்மிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஏற்கனவே குறிப்பிட்டபடி நாளை செவ்வாய்க்கிழமை முதல் எதிர்வரும் சனிக்கிழமை வரை நாட்டின் பல பகுதிகளுக்கும் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, தென், ஊவா, வடமேல், சப்ரகமுக, வேல் மாகாணங்கள் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது என்றவாறும் இந்த செய்தி அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக சட்டவிரோத சொத்து குவிப்பு, யாழில் வீடொன்று சோதனை என்றவாறும் சர்வதேச நாணய நிதிக்குழு விரைவில் Ilangai க்கு வரும் என்றவாறும் தமேம முன்னணியும் சந்திக்கிறது Tamil அரசு என்றவாறும் பல செய்திகள் முற்பக்கத்திலே இடம் பிடித்திருக்கின்றன. தொடர்ச்சியாக ஏழாயிரம் கோடி ரூபாய் நிவாரண ஒதுக்கீட்டால் அரசுக்கு நெருக்கடி என்றவாறு ஒரு செய்தி அமைந்திருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஐந்தாவது கடன் தவணையை பெறுவதில் அரசாங்கம் பெரும் நெருக்கடியை சந்தித்துள்ளது. அரசாங்கம் முன்வைத்த வெள்ள நிவாரணத்துக்கான சுமார் ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீட்டை சர்வதேச நாணய நிதியம் அங்கீகரிக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் சர்வதேச நாணய நிதிய நிதியத்தின் நிர்வாக குழு கூட்டம் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. Ilangai க்கு ஐந்தாவது கடன் தொகையை விடுவிப்பது குறித்து இறுதி முடிவு இதன் போதே எடுக்கப்படவுள்ளது. வெள்ள நிவாரணத்துக்காக சுமார் ஏழாயிரம் கோடி ரூபாயை விடுவிப்பது தொடர்பாக அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தோடு பேச்சு நடாத்தியது.
எனினும் உடனடியாக வெள்ளப்பேரழிவுக்கு வரி பணத்தை பயன்படுத்துவது பொருளாதாரத்தில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அது பொருளாதார நெருக்கடியை மேலும் ஆபத்தான சூழ்நிலைக்கு இட்டுச் செல்லக்கூடும் என்றும் நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதனால் சேதம் குறித்த குறிப்பிட்ட மதிப்பீடுகள் செய்யப்பட்டு பொருத்தமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் வரை ஏழாயிரம் கோடி ரூபாய் நிவாரண திட்டத்தை ஜனவரி மாதம் வரை ஒத்திவைக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்திடம் தெரிவித்துள்ளது. இதேவேளை திடீர் பேரழிவை சமாளிக்க ஒரு சிறப்பு நிதியை வழங்க சர்வதேச நாணய நிதியம் தயாராக இருப்பதாக நாணய நிதி அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். Ilankai யை ஆதரிக்கும் சர்வதேச நாடுகளை அழைத்து ஆதரவு மாநாட்டை கூட்டுவதற்கு அரசாங்கம் முன்முயற்சி எடுக்கலாம் என்றும் ஆலோசனைகளை வழங்கினார். இதனூடாக சேதமடைந்த பாலங்கள், வீதிகள் மற்றும் வீடுகளை மீண்டும் கட்டியெழுப்ப தேவையான நிதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் அரசாங்கத்திடம் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆலோசனையை பொருட்படுத்தாமல் அரசாங்கம் ஏழாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்க முடிவு செய்ததால் அது இருதரப்புக்கும் இடையே கருத்து மோதலை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து கொண்டு செல்கிறது. ஒருங்கிணைந்த மீட்பு பணிகளுக்கு ஆடை தொழிற்துறை ஒத்துழைப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கு காணப்படுகிறது. Ilankai யில் பல மாவட்டங்களில் ஏற்பட்ட கடுமையான வெள்ள அனர்த்தங்கள் காரணமாக பாதிக்கப்பட்ட சமூகங்களை பாதுகாப்பதற்காக ஒருங்கிணைந்த மீட்பு பணியை ஆடை தொழிற்துறை ஆரம்பித்துள்ளதாக ஒன்றிணைந்த ஆடை சங்கங்கள் மன்றம் தெரிவித்துள்ளது. வெள்ளம், மண் சரிவு மற்றும் பல மாவட்டங்களில் போக்குவரத்து தடை குறித்து செய்தி அறிக்கைகள் வந்ததை அடுத்து ஊழியர்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வு தொடர்ந்து இந்த துறையில் மிக உயர்ந்த முன்னுரிமையாக இருக்கும் என்று ஒன்றிணைந்த ஆடை சங்கங்களின் மன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது என்றவாறு ஒரு செய்தி தொடர்ந்து கொண்டு செல்கிறது. அதே நேரம் பேரிடரில் பலியானோருக்கான சர்வமத பிரார்த்தனை என்றவாறும் எழுபத்தி ஓரு நீர்த்தேக்கத்திலிருந்து நீர் வெளியேறப்படுகிறது என்றவாறும் ஒரு செய்தி இங்கே கட்டமிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளினூடாக நாங்கள் இணைந்திருப்போம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக மாகாணங்களால் தெரிவு செய்யப்படும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு அரசியல் அதிகாரம் தேவை, மாகாண சபை தேர்தலை விரைந்து நடத்த அரசுக்கு அழுத்தம், சுமந்திரன் தெரிவிப்பு. மாகாணங்களுக்கு மாகாணங்களால் தெரிவு செய்யப்படும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு அரசியல் அதிகாரம் கையிலே போய் சேர வேண்டும், அதற்காக மாகாண சபை தேர்தல்கள் விரைவாக நடாத்தப்பட வேண்டும் என அரசுக்கு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதேபோல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் பண்ணைக்கடலில் மூழ்கி இரு இளைஞர்கள் பலி, இருவர் வைத்தியசாலையில் அனுமதி என்ற கட்டமிடப்பட்ட செய்தியொன்றும், எலிக்காய்ச்சல் தொற்று கிளிநொச்சி வாசி பலி என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. வடக்கில் பால புனரமைப்பில் இந்திய இராணுவ பொறியியலாளர்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியொன்றும், பதவிக்காக எதனையும் தாரை வார்க்கும் அரசாங்க அதிகாரிகள் சிலரால் பழைய பூங்கா அளிக்கப்பட்டது, பதவிகளுக்காக எதையும் தாரை வார்க்க தயாராக இருக்கும் அதிகாரிகளால் தான் பழைய பூங்கா அழிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக கூறியுள்ள யாழ் மாவட்ட முன்னாள் அரசாங்க அதிபர் அம்பலவாணர் சிவபாலசுந்தரம் அவர்கள் தங்களை கற்றறிந்தோர் எனவும் கூறிக்கொள்கிறார் என கூறியிருக்கிறார் என்று அந்த செய்தி. யாழில் சட்டவிரோத சொத்து குவிப்பு சந்தேகத்தில் யாழ் பண்ணை வீட்டில் போலீசார் சோதனை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. வெள்ள அனர்த்தத்தினால் நாலாயிரத்து ஐநூற்று பதினேழு வீடுகள் முற்றாக அழிவு என்ற செய்தியோடு Tamil தேசிய மக்களின் தேசிய இன பிரச்சினைக்கு அரசு விரைந்து தீர்வை முன்வைக்க வேண்டும் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல டித்வா புயல் உயிரிழப்பு அறுநூற்றி இருபத்தி ஏழாக அதிகரிப்பு என்ற செய்திகள் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் டித்வா புயல் அனர்த்தத்தினால் பேராதனை பல்கலைக்கழகத்திற்கு மூன்று தொடக்கம் ஐந்து பில்லியன் ரூபாய் நஷ்டம். டித்வா பேரிடரால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பேராதனை பல்கலைக்கழகத்திற்கு மூன்று பில்லியன் முதல் ஐந்து பில்லியன் ரூபாய் வரையிலான சுமார் முன்னூறு கோடி முதல் ஐநூறு கோடி வரை நட்டம் ஏற்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் டெரன்ஸ் மதுஜித் தெரிவித்திருக்கிறார். கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் முதல் பெய்த பலத்த மழையும் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டமையும் அடுத்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவும் பதினோரு மணியளவில் பாரிய வெள்ளம் பல்கலைக்கழகத்தை வந்தடைந்தது. இதன் காரணமாக பிரதானமாக முகாமைத்துவ பீடம், விவசாய பீடம், கால்நடை மருத்துவ பீடம், உள் விளையாட்டரங்கம், பாடசாலை, பல்கலைக்கழக கணனி நிலையம், தொலைநிலை மற்றும் தொடர்ச்சி கல்வி நிலையம், நிர்வாக பகுதி, சமூக விஞ்ஞான முதுகலை நிறுவனம், பேராசிரியர் எதிரிவீர சரத்சந்திர திறந்தவெளி அரங்கம் மற்றும் சரசவி மந்துர மாணவர் விடுதி ஆகியன வெள்ளத்தில் மூழ்கின என்று உபவேந்தர் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும், Ilankai யை வந்தடைந்தது அமெரிக்க விமானங்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, அரசு அலுவலகங்களின் அறிவித்தல்கள் மும்மொழிகளிலும் வெளியிடப்பட வேண்டும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. சேதமடைந்த இறால் பண்ணைகளின் உடனடி தேவைகள் குறித்து கடத்தொழில் அமைச்சர் ஆராய்வு. சீரற்ற காலநிலையினால் புத்தளத்தில் உள்ள அறுநூறுக்கும் மேற்பட்ட இறால் பண்ணைகள் சேதமடைந்துள்ள நிலையில் அவற்றை ஆய்வு செய்யும் முகமாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் நேற்று புத்தளத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார் என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல பாடசாலைகள் மீண்டும் திறக்கும் திகதி குறித்து இன்று தீர்மானம். அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்படும் சரியான திகதி குறித்து கல்வி அமைச்சில் நடைபெறும் இன்றைய கூட்டத்தில் தீர்மானிக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாளுக கழுவல தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. பனைசார் உற்பத்தியில் ஈடுபடும் தொழிலாளிகளை பதிவு செய்ய கோரிக்கை. பனைசார் உற்பத்தியில் ஈடுபடுவோர் மற்றும் பதப்படுத்துவோரை பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பனை அபிவிருத்தி சபை அறிவித்திருக்கிறது. இந்த மாதம் முதலாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பதிவு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பனை சார்பான உற்பத்திகளில் ஈடுபடும் அனைவரும் மற்றும் பனைசார் உற்பத்திகளை பதப்படுத்தல் செயற்பாடுகளை மேற்கொள்வோரும் பதிவு செய்தல் வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல மூதூரை கட்டியெழுப்பு நடவடிக்கை எடுங்கள் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி.
டித்வா புயல் அனர்த்தத்தினால் கிழக்கில் நாற்பத்தி ஐயாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து நானூற்றி அறுபத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த செய்தி. அதேபோல உதவித்தொகை வழங்குவது தொடர்பான வதந்திகளை நம்பி அச்சமடையாதீர்கள், வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் மக்களிடம் கோரிக்கை. வடக்கு மாகாணத்தில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவித்தொகை வழங்குவதில் ஊழல் பாரபட்சம் என பரவும் வதந்திகளை நம்பி அச்சமடைய வேண்டாம் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார் என்ற அந்த செய்தியோடும், கூட்டுறவு பெரியார் வீரசிங்கத்தின் அறுபத்தி ஓராவது ஆண்டு நினைவு தின நிகழ்வு நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் யாழ் கூட்டுறவு சபையின் தலைவர் ப கேசவதாசன் தலைமையில் இடம்பெற்றது என்று அது தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் ரஷ்ய ஜனாதிபதியின் வருகை இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தங்களை பாதிக்காது என்ற செய்தி, அதேபோல தவெக பா பரப்புரை செயலாளராக நாஞ்சில் சம்மத் நியமனம் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள்ளே இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கட்டுப்படுத்த விசேட நடவடிக்கை கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்ற செய்தி ஒன்றும், சூழலை மாசுபடுத்தவர்கள் கொலையை விட மோசமான செயலை செய்கிறார்கள், வீதிகளில் கழிவுகளை வீசிவிட்டு செல்பவர்கள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உடற்கல்வி டிப்ளோமா ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் தர்மகுமாரன் கோரியிருக்கிறார் என்ற அந்த செய்தியும் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள்ளே நாட்டிற்கு உகந்த தீர்மானங்களை நாடாளுமன்றமே எடுக்க வேண்டும், பெலவத்தை அதிகார அதிகார அமையமல்ல ரணில் தெரிவிப்பு. நாட்டுக்கான தீர்மானங்களை எடுக்கும்போது அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கே உள்ளது, ஜேவிபி தலைமையமான பெலவத்தை அலுவலகத்திற்கு கிடையாது என கூறியிருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஜேவிபியின் அரசியல் குழு நாட்டின் நிர்வாக அதிகாரத்தை கையாள முடியாது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார் என்று அந்த செய்தியும், தெஹிவளை மிருக காட்சி சாலையில் முப்பத்தி இரண்டு புறாக்களை திருடிய சந்தேக நபர் கைதானார் என்ற செய்தியும், பத்து தசம் ரெண்டு மெட்ரிக் டன் அளவிலான ஊட்டச்சத்து பிஸ்கட்டுகளை வழங்கியது ஆஸ்திரேலியா அரசு. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டு தற்போது பாதுகாப்பு முகாம்களில் உள்ள மக்களின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துவதற்காக ஊட்டச்சத்து பிஸ்கட்களை ஆஸ்திரேலிய அரசாங்கம் வழங்கி வைத்திருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. எங்களை விமர்சித்த அரசாங்கம் I M F நிபந்தனைகளை திருத்த பேச்சு நடத்துகிறது, நாங்கள் எடுத்து சொல்லும் போது எங்களை விமர்சித்த அரசாங்கம் தான் இன்று தானே I M F நிபந்தனைகளை தளர்த்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக மாகாண சபை தேர்தல் நடந்தால் போதுமாக என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல பதவிக்காக எதனையும் தாரை வார்க்கும் அரசாங்க அதிகாரிகள் சிலரால் பழைய பூங்கா அழிக்கப்பட்டது என்று அந்த செய்தியொன்றும், பதவிக்காக எதையும் தாரை வார்க்க தயாராக இருக்கும் அதிகாரிகளால் தான் பழைய பூங்கா அழிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக கூறியிருக்கக்கூடிய யாழ் மாவட்ட முன்னாள் அரசாங்க அதிபர் அம்பலவாணர் சிவபாலசுந்தரம் அவர்கள் தங்களை கற்றறிந்தோர் எனவும் கூறிக்கொள்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார் என்றும் அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
அதே போல தினக்குரலுடைய இறுதி பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் இரண்டாவது டெஸ்ட் போட்டி இங்கிலாந்தை வீழ்த்தி ஆஸ்திரேலியா வெற்றி என்ற செய்தியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கிண்ணம் ரோஹித் விராட் கோலி விளையாடுவார்களா என்ற கேள்வியோடு ஒரு செய்தி, அதே போல எம்எல்எஸ் கிண்ணம் வென்றது மெஸ்ஸியின் இன்டர் மியாமி என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளாகவும் தினக்குரல் நாளிதழுடைய முதன்மை செய்திகளாகவும் இருக்கிறது. இவைதான் நேயர்களே இன்றைய தினத்திலே புலந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள்.